Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். போலீசார்கள் அஇஅதிமுக பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் யார் யார் என்று கேட்கிறார்கள். போலீசார் வேலையை மட்டும் பார்க்க வேண்டும். முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி எச்சரிக்கை. அதிமுகவினர் பூத் வாரியாக சோதனை செய்ய வேண்டும். இல்லையென்றால் இறந்தவர்களின் ஓட்டுகளை திமுகவினர் கள்ள ஓட்டு போடுவார்கள். முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி. முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி தலைமையில் கழக பூத் கமிட்டி அமைப்பதற்கான ஆலோசனைக் கூட்டம் கோவை அதிமுக தலைமை அலுவலகமான இதய தெய்வ மாளிகையில் நடைபெற்றது. கோவை மாநகர மாவட்டம், கோவை புறநகர் தெற்கு மாவட்டம், கோவை புறநகர் வடக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட கழக பூத் கமிட்டி அமைப்பதற்கான ஆலோசனைக் கூட்டம் கோவையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி, பொதுமக்கள் திமுகவை வீட்டிற்கு அனுப்ப தயாராகிவிட்டார்கள். மேலும் எப்பொழுதும் மீண்டும் எடப்பாடியார் தலைமையில் தமிழகத்தில் ஆட்சி மலரும் என்று மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிவித்தார். அதிமுக ஆட்சியில் ஏராளமான திட்டங்கள் செய்துள்ளோம் என்று அலட்சியமாக இருக்க வேண்டாம். திமுகவினர் பொய் வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றி வாக்குகளை சேகரிக்க விடக்கூடாது. மேலும் இன்று திமுகவிற்கு வாக்களிக்க மக்கள் யாரும் தயாராக இல்லை என்றும் தெரிவித்தார். தமிழகத்தில் எங்கு பார்த்தாலும் கஞ்சா, பாலியல் தான் நடக்கிறது. தமிழகத்தில் மக்களுக்கு ஏதாவது தேவை என்றால் இப்போதும் அதிமுகவினரைத்தான் மக்கள் தேடி வருகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடியார் தலைமையில் அதிமுக ஆட்சி அமைவது உறுதி. அதேபோல் வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தலிலும் மேயர், துணை மேயர், மண்டல தலைவர்கள் என்று அனைவரும் அதிமுகவினராகத்தான் இருப்பார்கள் என்று உறுதியளித்தார். மேலும் நமக்கு எதிரி திமுக தான், களத்தில் கவனமுடன் செயல்படுங்கள். சட்டமன்ற தேர்தல் என்று வந்துவிட்டால் மக்கள் அதிமுகவிற்கு தான் வாக்களிப்பார்கள். கடந்த தேர்தலிலும் கோவை மக்கள் நமக்கு பத்து தொகுதியிலும் வெற்றியை தந்தார்கள் என்று பெருமையுடன் தெரிவித்தார். மேலும் வாக்காளர்கள் படிவத்தை பூத் வாரியாக சோதனை செய்ய வேண்டும். இல்லையென்றால் இறந்தவர்களின் ஓட்டுகளை திமுகவினர் கள்ள ஓட்டு போடுவார்கள். போலீசார்கள் அதிமுக பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் யார் யார் என்று கேட்கிறார்கள் என்று தகவல் வருகிறது. அவர்களுக்கு கொடுத்து விடுங்கள். மேலும் காவல்துறையின் வேலை செய்வது இல்லை, திமுகவிற்கு வேலை செய்வதை மட்டுமே பார்க்கிறார்கள். கஞ்சா விற்பனை மற்றும் குற்றவாளிகளையும் பிடிப்பதில்லை. அதிமுகவினரை பற்றி கேட்டு அதிமுகவினரை அச்சுறுத்தும் வேலைகளை செய்ய வேண்டாம். நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். அதிமுக ஆட்சியில் நேர்மையாக நடந்து கொண்ட காவல்துறை தற்பொழுது திமுகவிற்கு மட்டுமே வேலை செய்து வருகிறார்கள் என்றும் தெரிவித்தார்.
தலைமையில் எல்லாரும் ஒரே நீ கரெக்டா பேசிக்கிறீங்க, நாங்க ஃபீல்டுல பாத்துக்கிறோம். அவங்க கவனமா எல்லா பக்கம் வந்து பார்ப்பாங்க. நம்முடைய மாவட்டம் கடந்த முறை சட்டமன்ற தேர்தலில் நூற்றுக்கு நூறு வெற்றி பெற்ற மாவட்டம். நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு சூழ்நிலை தெரியும், மத்தியிலேயா இருந்தாலும் நம்ம ஒவ்வொரு பூத்துல எப்படி ஓட்டு வாங்கிருக்கிறது தெரியும். ஆகவே இன்னைக்கு நம்ம இப்ப இருந்து வேலை செஞ்சா நம்மளுடைய வேலைக்கு யாரும் இணை கிடையாது, உங்களுடைய வேலைக்கு யாரும் ஈடு கொடுக்க முடியாது. அவ்வளவு திறமைகள் நீங்க எங்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி எம்பிஏ, எம்எல்ஏ, கவுன்சிலர்கள், மேயர், சேர்மன் எல்லாம் வருவாங்க, நீங்க தான், மாற்றுக்கிறதுல இல்ல. ஆனால் நம்ம தொடர்ந்து போன பத்தாண்டு இருந்தோம். இன்னைக்கு நாலு வருஷம் எதிர்கட்சியா இருக்கிறோம், அவங்களுக்கு தெரியும் இன்னைக்கு எவ்வளவு அவமானப்படுற ஒவ்வொருத்தரும். நாங்க மட்டும் இல்லை, எவ்வளவு அவமானப்படுறீங்க. சாதாரண ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு வேலை நடக்குது, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. நீ எங்க பார்த்தாலும் கஞ்சா விற்கிறான், மகளிர் பாதுகாப்பு ஒரு நாளைக்கு நாளைக்கு ஒரு நாளைக்கு நாளைக்கு போடணும்.
அது மட்டுமல்ல, இன்னைக்கு ஒரு விஓ ஆபீஸ் போக முடியாது. ஒரு மாநகராட்சி ஆபீஸ் போனா ஒரு பியூன் கூட மதிக்க மாட்டேங்க, நம்மளால மதிக்கிறோம். ஆனா பொதுமக்கள் பாத்தீங்கன்னா இப்ப இருக்க கவுன்சிலர் எல்லாம் வேலை சொல்றது இல்ல. நம்முடைய ஆளு முன்னாள் கவுன்சிலர் உள்ளாட்சி மன்ற பகுதியில் வேலையே சொல்றாங்க. ஏன்னா நீங்க தான் செஞ்சிருக்கீங்க அவங்களுக்கு. இப்படிதான் சூழ்நிலை போயிட்டு இருக்கு. ஆகவே நம்ம வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எல்லா தொகுதியும் ஜெயிக்கணும். எடப்பாடி தலைமையில நல்ல கூட்டணி அமைக்க கவலையே படாதீங்க. யார் என்ன சொன்னாலும் எடப்பாடி அற்புதமான கூட்டணி அமைப்பார். நாங்க கூட இருக்கோம். ஆக கண்டிப்பாக அம்மாவுடைய ஆட்சி, தலைவருடைய ஆட்சி உறுதி. இந்த ஆட்சிக்கு யார் யார் உண்மையா பாடுபடுறீங்களோ அவங்களுக்கு எல்லா பதவிகளும் உண்டு. நாளை கூட்டுறவு சங்கத்திலேயோ உள்ளாட்சியிலேயோ திடீர்னு அது வர முடியாது. யார் கஷ்டப்படுறீங்களோ அவருக்கு கண்டிப்பா அந்த வாய்ப்பு இருக்கும். என்னை பொறுத்தளவுக்கு அப்படித்தான். நான் வந்து இதுக்கு முன்னாடி அருண்குமார் தெரியும், அம்மன் எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். எந்த வாய்ப்பு இருந்தாலும் கண்டிப்பாக கட்சிக்காக உழைப்பதற்கு அந்த வாய்ப்பை கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுப்போம், மாற்று கருத்து. ஆகவே தயவு செஞ்சு நீங்க பணியாற்றுங்க. அதே போல பொறுப்பாளர்கள் போட்டிருக்க அப்படின்னா பொறுப்பாளர் பத்து மதிக்கணும். இன்னைக்கு இவங்க இப்ப பொறுப்பாளர் போட்டிருக்காங்கன்னா நான் மாவட்ட செயலாளர், தலைமையில செயலாளர்னா நான் மாவட்ட செயலாளர், அவங்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கணும். அவங்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கணும். அவங்களுக்கு நான் எப்படி மரியாதை கொடுக்கணும் அதே போல மாவட்ட செயலாளர் அன்பு மரியாதை கொடுக்குறாங்க, அவங்க எல்லாம் கொடுப்பாங்க. அதே தான் அடுத்தது பகுதிக்கா இருந்தாலும் சரி, ஒன்றியத்துக்காக இருந்தாலும் சரி, பேரூராட்சிக்கா இருந்தாலும், வார்டுக்கா இருந்தாலும் சரி, பூத்துக்கா இருந்தாலும், பகுதிக்கார எல்லா பக்கம் இருக்கக்கூடிய பொறுப்பாளர் நம்ம போட்டிருக்கோம்னா அவங்கள ஃபர்ஸ்ட் பொறுப்பாளர் பகுதி சேர், ஒன்றிய சேர், பேரூராட்சியாளர்கள் நீங்க ஃபர்ஸ்ட் மதி. யாரா இருந்தாலும் சரி அவர் பொறுப்பாளர். அதுக்கப்புறம் கீழே இருக்கிற மதிச்சு நீங்க ஒற்றுமையா இருந்து போட வேண்டியவர்கள் அந்த ஒன்பது பேர் நீங்க எப்பவுமே பூத்துலயே உட்கார்ந்துருப்பாங்க, நல்ல பூத்தை பத்தி தெரியும். அவங்களுக்கு போட்டு நீங்க மற்றவங்களை போட வேண்டியதில்லை, அவங்களே போடுங்க. ஆனா அவங்க வேலை செய்யணும். சீனியரா இருந்தாலும் சரி, மூத்தவங்களா இருந்தாலும் அவங்களே போடுங்க. புதுசா இருக்கவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. ஆனால் முழுமையா பணியாற்றக்கூடிய வாய்ப்பு கொடுங்க. பூத்து கமிட்டி ஒன்பது தலைவர் தான் உங்களுக்கு சொன்னல, ஒன்பது பேர் எப்படின்னு ரெண்டு பேர் கலந்து வந்துடுறாங்க. சகோதரிகள் வர்றாங்க, அதே போல ஆண் பெண் ரெண்டு வர்றாங்க. அதுவே ரெண்டு கலந்து வர்றாங்க. அவங்க அந்த பூத்துல அந்த நூறு ஓட்ட பொறுப்பு, அந்த நூறு ஓட்டை நமக்கு வாங்கிட்டு தரணும். அந்த மாதிரி இருக்கணும். தயவு செஞ்சு இருங்க. அதாவது நேரங்கள் சீக்கிரம் போயிடும். நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சது, இன்னைக்கு பாருங்க சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு வருடம் கூட இல்லை, அவ்வளவுதான். இப்படிங்கிற டைம் போயிடும். தேர்தல் வந்துடும், ஆட்சி வந்துடும், உடனே உள்ளாட்சி தேர்தல் வந்துடும், எல்லாம் அப்படியே வேகமா போகும். உள்ளாட்சி தேர்தல் நம்ம மேயர், நம்ம மண்டல மண்டல தலைவர்கள் கண்டிப்பா எல்லாருமே நம்ம கவுன்சிலர் தான், மாட்டுக்கிறதுலாம் கிடையாது.
உறுதியா. அதே போலதான் பேரூராட்சி தலைவராக இருந்தாலும் சரி, அதே போல பாத்தீங்கன்னா நகராட்சி தலைவராக இருந்தாலும் சரி, ஊராட்சி தலைவர்கள், சேர்மன், டிஸ்ட்ரிக்ட் எல்லாம் நம்ம ஆளு தான். அதே போல கூட்டுறவு வங்கிக்கு வரும், எல்லாத்தையும் நம்ம ஆளு வருவாங்க. இந்த முறை கண்டிப்பாக எடப்பாடி இருந்தால் கூடுதலான வாய்ப்பு உழைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும், அந்த மாற்றுக்கிறது கிடையாது. ஆக தயவு செஞ்சு எல்லாம் இருக்கிறவங்க, ஒவ்வொரு பகுதியில் இருக்கிறவங்க எல்லாம் பல தேர்தல் பார்த்தவங்க, சீனியர்கள், மூத்தவர்களை மாற்றுக்கிறது இல்லை, நீங்களும் இறங்கணும். யார் இந்த தேர்தலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு திமுக எதிர்கட்சியா இருக்காங்க, நம்ம எவ்வளவு அவமானப்படுறோம். ஆகவே யாரும் மன்றத்திலேயோ ரூம்ல உட்காரக்கூடாது, ஃபீல்டுக்கு இறங்கணும். புதுசா வரவங்களை அரவணைக்கணும், புதுசா வர்றவங்களை அரவணைக்கணும், மூத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். இளையவர்கள் யார் கட்சிக்கு வந்தாலும் சேர்த்தணும். நம்மளை விட்டு ஒதுக்கி இருக்கிறவங்களை எல்லாம் அரவணைச்சு ஒண்ணு சேர்த்தணும். யாரையும் ஒதுக்க கூடாது, யாரும் ஒதுக்க கூடாது. எந்த சகலம் இருந்தாலும் பின்னாடி தள்ளி வச்சுங்க. நமக்கு எதிரி திமுக மட்டும்தான், நமக்கு எதிரி திமுக தான். ஆக தயவு செஞ்சு நீங்க ஒற்றுமையா இருந்து பணியாற்றினால் வெற்றி சுலபம். மக்கள் தயாரா இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். கோவை மாவட்ட மக்களை பொறுத்த அளவுக்கு சட்டமன்ற தேர்தல் என்று வந்தால் அதிமுக ஓட்டு போடும்.